Grazie. அமிதா நடிச்சது அந்த தானெல்லாம் குழந்தை தான இங்க ஆ ஹொல்லி இறங்கி <laughs> திறந்த இருந்து அவர் போன சத்தம் கட்டுறது கத்தின சத்தம் கத்தின சத்தம் ஐயோ ஐயோனு கத்தனை சத்தம் எங்கட மஜ்ஜை மகளுக்கு போன் எடுத்தேன் நான் மகள விட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன் மத்த மகளுக்கு போன் எடுத்தது இப்படி யாரும் போனவியல்லாம் இப்படி அடிக்கிறாங்க ஆமி கணக்க பேர் பிடிச்சி கத்துது ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துதுன்னு சொல்ல அப்ப நாங்க எல்லாரும் எழுபி ஓடி வந்தோம் நாங்க இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிக்கிற அமைஞ்சேன் வைக்கக்குள்ள எங்களை பேரனோரா தான் வெறுமறையோட அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம் கணக்கு ஆமி உருவாகலும் அவ்வளவு பார்த்துக்கும் கொட்டேன் கையில எல்லாரும் மற்ற வச்சீங்க வந்து அப்ப நாங்க வந்த காக்க காலவெடுக்க வந்தோம் நாங்க சொன்னோம் நீங்க வர சொல்லி தானே வந்தவைய நீங்க சொல்லி தான் வந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பொடிக்கான திருப்பி அடிச்சு கொண்டு பொடியை கத்த கத்தா அடிச்சு உள்ளு கொண்டு போனால ஒரு கொண்டியல் இருக்கு ஓ அந்த கொண்டியல் இருக்கும் உள்ள கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக அப்ப நாங்க போய் அழ நாங்க பைபோஸ்ல தான் அவில தள்ளி தான் போய் நாங்க பறிச்சு கொண்டு நாங்க பறிச்சு கொண்டு வெளியில விட ஒரு இச்சு பேர் இருக்கும் திருப்பி அங்க திறத்தி கொண்டு போயினோம் அவரை நாங்க பின்னுக்கு ஆவி நடுவுல பொடியை முன்னு அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க அதுல வரல எங்கட பொடியா அதான் பக்க பக்கத்து விட்டுப்பாரு சொந்தக்கார பிள்ளையல் கண்டுட்டு தான் வந்து கேட்டது வாங்க ஒரு கப்பையில் மட்டும் திருப்பி அதில் வந்து கேட்டேன்னா அவங்க தான் சொல்லியிருக்காங்க இப்படி ரெண்டு பேருக்கு நாங்க அடிச்சோன்னாங்க ஒரு ஆளுக்கு சரியான அடி அவருக்கு என்ன நடந்தால தேடி பாருங்க விடுகிறது கிடையாது அப்ப அவங்கதான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு நீங்க வாங்க மதுசா அந்த பொடியின்ற மனசுக்கு மதுசாவே இருக்கு அவவ கூட்டிக் கொண்டு வாங்க கேம்புக்கு போக மாட்டோம் கேம்புக்கு போய் வாங்க சேரும் சாமாயத்தி கொண்டு இதுல தெம்பிள்ள சாமாயிரத்தி கொண்டு வந்தாங்க அப்படின்னா தான் வந்தவங்க வரப்ப இந்த ரெண்டு பேர் பின்னால வந்து சொன்னாங்க நாங்க காணே இப்ப நாங்க கேட்டோம் இப்படி மத்தால காணையில அவருக்கு என்ன நடந்தது அவர் சொன்னாரு நாங்க இவர திரத்தி புடிச்சு இவரை இஞ்சால கொண்டு வரீங்களா இன்னொரு ஆள் தண்ணியில குதிச்சது எங்களுக்கு தெரியாது